இங்கே யமுனா ரொம்பவே கவலையாக இருக்காங்க. இந்த மாதிரி நிவின் நம்மக்கிட்ட பேசுகிறதே நிறுத்திடுவாரோ, அவர் நம்ம வாழ்க்கையில் இனிமேல் வரவே மாட்டாரோ, நம்மளை மூஞ்சியில் கூட முழிக்க அவர் விருப்பப்படலையே, எப்படி அவர் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறவாரு அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. இதுக்கு இன்றைக்கே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இனிமேல் நம்ம மண்டையை போட்டு உடச்சிட்டு இருக்க முடியாது. வீட்டில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதுக்கடி சோகமாக இருக்கே, எதுக்கடி சோகமாக இருக்கேன்னு. நம்மளால் எதையுமே மறைக்க முடியலை. கண்டிப்பாக இவர்கிட்ட கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. நிவினுக்கு கால் பண்ணால் நிவின் கால் அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு வரலைன்னா அவ்வளவுதான், நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுறாங்க. அதை பார்த்துட்டு நிவின் பதறி போய் அவங்க சொன்ன இடத்துக்கும் வந்துடுறாங்க. அது மாதிரி கா அந்த யமுனாவும் நிவினை போய் மீட் பண்ண போகிறாங்க. போனால் ரோட்டில் நின்று அவங்க சொன்ன இடத்துக்கிட்ட நின்று பேசிட்டு நிற்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா யமுனா எவ்வளவோ கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேச மாட்டீங்க, அதான் காவேரி அக்கா விஜய் பார்த்துக்கிடுவார்ல, மறுபடியும் எதுக்கு அந்த விஷயத்த காரணமாக வச்சு நீங்கள் பேச மாட்டீங்க, இல்லை இதுதான் காரணமா இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே நிவின் சொல்கிறாரு, உனக்கு காவேரி மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, வேறு யாருக்கும் இல்லை அக்கறை கூட உங்கள் அக்கா மேலே உனக்கு இல்லையா, நான் அவ்வளவு சொல்லியும் நீ வந்து அந்த கல்யாணத்தை நிறு நிறுத்துறதுக்கு ஒரு முயற்சியுமே பண்ணலை, ஒரு முயற்சியும் பண்ணாமல் என்கிட்ட பொய் வேற சொல்லியிருக்க, நான் பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், தாத்தா எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அதான் அதுக்கு நான் நேற்றே உங்ககிட்ட சாரி கேட்டேனே, மறுபடியும் எங்ககிட்ட பேசவே மாட்றீங்க, உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் படிக்கவே முடியலை, என்னால் பாடத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியலை, என்னால் எப்படி படிக்க முடியும், நீங்கள் தான் என்னோடய ஸ்ட்ரென்த்தே, நான் உங்களை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. உடனே நிவின் நல்லாவே புரியுது நீ பேசுகிறது, நீ வந்து இந்த மாதிரி எண்ணத்தோடு என்கிட்ட பேசுனேன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டு லெவலில் தான் நான் பழகி பழகிட்டு இருக்கேன், இனிமேல் அந்த லெவலை நான் கட் பண்ணிடுவேன், இனிமேல் உன்கிட்ட பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீ என்ன உன் மனசில் இப்படி நான் நினச்சிட்டு இருக்க, யாருக்காவது தெரிஞ்சால் என்ன ஆகுறது, முக்கியமாக காவேரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் என்ன நினப்பா அப்படின்னு கேட்கும்போது இந்த யமுனா காவேரி அக்காவுக்கெலாம் இந்நேரம் சந்தேகமே வந்துருச்சு, எல்லாரும் எங்கள் வீட்டில் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சந்தேகம், நான் என்ன உன்னைய நான் உன்னைய லவ் பண்ணவே இல்லையே, எதுக்காக சந்தேகப்படணும்னு கேட்க, இல்லை நான் உங்களை லவ் பண்ணுறேன்ல, அது எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், கங்காக்கா அன்னைக்கே என்னைய போட்டு திட்டுச்சு, இந்த மாதிரி நீ நிவின்ட்ட அப்படி பழகிட்டு இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிச்சு, ஆனால் நான் அதை கேட்கவே இல்லை, உங்கள் உங்கள்கிட்ட பேச உங்கள்கிட்ட பேசலைன்னா எனக்கு படிக்க கூட தோண மாட்டுது, ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டுது, என்னால் ஒழுங்காக சாப்பிட முடியல, தூங்க முடியல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
எனக்கு.
உடனே நிவின், இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிறது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இப்போ போயிட்டுருக்கு சரியா, என் மனசில் எப்போவுமே காவேரியை தவிர வேறு யாரையுமே நான் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்ல, நீங்கள் அப்போ இன்னுமே காவேரி அக்காவை நினச்சிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல, அவளுக்கு கல்யாணம் ஆனாலும் என்னோடய காதலை என்னால் மறக்க முடியாது, அதுக்காக அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் இன்னொரு பொண்ணை நான் தேடிட்டு நான் போக முடியாதுன்னு சொல்ல, அப்போ நீங்கள் இன்னுமே காவேரி அக்காவை தான் விரும்பிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்க, உடனே இவரும் நான் அப்படிலாம் யாரையும் விரும்பலை, எதுவும் பண்ணலை, நீ பேசாமல் உன் வேலையை பாரு, நீ படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும், என் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்றும் உனக்கு இங்கே வேலை இல்லை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, உங்கள் அப்பாவோட கனவை எப்படி அடையலாம், அதுக்கு மட்டும் நீ உண்டான வழியை பாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைமில் பசுபதி வந்து ரோட்டில் போகும்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு காரை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு, என்ன நிவின், என்ன மாப்பிள்ள, என் பொண்ணை தவிர மீதி எல்லா பொண்ணையும் நீங்கள் ஏறட்டு ஏறெடுத்து பார்ப்பீங்க போலயே, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு எவ்வளவோ சொன்னேன், அப்பயும் கேட்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொண்ணாக அப்படி ரோட்டில் நின்றுட்டு இருக்கீங்க, ஆமாம் யார் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஓ நம்ம காவேரியோட தங்கச்சி யமுனா தானா, சரி சரி, சுற்றி சுற்றி அந்த வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு பொண்ணையாக நீங்கள் லவ் பண்ணிட்டு திரியுறீங்களா, இப்போ காவேரி கிடைக்கலன்னா உங்கள் தங்கச்சியை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படி என்ன என் பொண்ணுகிட்ட இல்லாதது இவளுக்கிட்ட இருக்கவங்கக்கிட்ட ஒரு சொத்து இல்லை ஒன்றும் இல்லை, அன்னாடம் காட்சி, இவளுக்கு பின்னாடி இப்படி திரியிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்ல உடனே நிவின், இங்கே பாருங்கள் வார்த்தையை அளந்து பேசுங்க, அவள் சும்மா தான் நின்று என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் அசிங்கமாக பேசுறீங்க அப்படின்னு கேட்க, என்னம்மா நீ சும்மா தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு, உன்னைய பார்த்தா அப்படி தெரியலையே, உன் கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி இருக்க மாதிரி இருக்குது, என்னாச்சு பையன் எதுவும் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே இருங்க அசிங்கமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதானே என் தங்கச்சி பையன் வந்து ரொம்ப நல்லவனாச்சு, அப்படிலாம் பண்ண வாய்ப்பு இல்லை, அப்போ நீ என்னம்மா இந்த ப இவனை பின்னாடி சுற்றிட்டு இருக்க, இது உங்கள் வீட்டில் உங்கள் அக்காக்கெல்லாம் தெரியுமா, முக்கியமாக காவேரிக்கு தெரியுமா என்ன, இல்லை காவேரிக்கு போய் ஃபோன் அடித்து சொல்லவா அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ உங்கள் வீட்டில் எதுவுமே தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படித்தானே, அப்போ உடனே இதை சாரதாட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நிற்க, உடனே அந்த டைம் விஜய் வந்து ரோட்டில் போகிறவர் அவரை நிப்பாட்டி என்ன இது பசுபதி இங்கே நிற்கிறாருன்னு பசுபதியை தான் முதல்ல பார்க்குறாரு. பார்த்துட்டு காரை நிப்பாட்டி பக்கத்தில் போகிறாரு. போனால் அங்கே யமுனா நிற்கிறத பார்த்துட்டு, என்ன யமுனா நீ இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்க, இல்லை மாமா நான் இவர்கிட்ட சும்மா பேசிட்டு நின்றேன், அது இவர் வந்துட்டார், இந்த பசுபதி வந்து என்கிட்ட என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்ல, என்ன அவங்க மாமாட்ட மாட்டி விடுறியா நீ, நான் சொல்லவா எல்லாத்தையும் அப்படின்னு கேட்க, இந்த யமுனா எப்போ பார்த்தாலும் வந்து இந்த நிவினோட தான் பின்னாடி சுற்றிட்டு இருக்கா, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா, காவேரிக்கு தெரியுமான்னு தெரியலை, ஃபஸ்ட்டு காவேரி பின்னாடி தான் இவன் சுற்றினான், இப்போ பார்த்தா இந்த யமுனா பின்னாடி சுற்றிட்டு இருக்கான் போல், என்ன தான் நடக்குதோ தெரியலை. இந்த அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒருத்தனையே தான் சுற்றி சுற்றி பிடிக்கும் போல் தம்பி, என்னென்னு பார்த்து வீட்டில் என்னென்னு கண்டிச்சு வைங்க, அப்புறம் வேறு மாதிரி போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இந்த பசுபதி உடனே விஜய், இங்கே பாருங்கள், யார்கிட்டையாவது இப்படி பசங்கக்கிட்ட பேசிட்டா உடனே அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கதையை கட்டி விட்ருவீங்களா, இப்போ இருக்க காலத்தில் ஏன் அப்படிலாம் நீங்கள் இருக்கீங்க, ஓ நீங்கள் ஓல்டு ஜென்ரேஷனில் நீங்கள் எப்படியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபதில் பிறந்திருப்பீங்க போல், அதான் இன்னும் இப்படியே இருக்கார் யமுனா, நீங்கள் முதல்ல கிளம்புறீங்களா, எங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு கேட்க, ஓ இப்போ நிவினும் வந்து உங்கள் குடும்பம் ஆயிட்டாரு அப்படித்தானே, என்ன நிவின் நீங்கள் எப்போ இவங்க குடும்பமானீங்க, இந்த விஷயம் எனக்கு தெரியாதே, சரி அப்போ ஊரில் இருக்கிற என் தங்கச்சிக்கு தெரியுமா அந்த விஷயம், இப்படி யமுனா பின்னாடி நீங்கள் திரியிறீங்கன்னு நான் இன்றைக்கே ஃபோன் அடித்து என் தங்கச்சிட்ட சொல்லிடுறேன், உங்கள் கதையை ஃபுல்லாக சொன்னால் தான் சரியாக வரும், இல்லைன்னா இந்த குடும்பத்தில் நீங்கள் சிக்கி சின்ன பின்னமானாலும் போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல, யோ உன் வேலையை பார்த்துட்டு போயா, உன் பொண்ணை ஃபஸ்ட்டு கட்டி கொடுத்துட்டேல, அதோட உன் வேலை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு வந்து எங்கள் குடும்பத்துலேயே நோண்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, ஆ அப்படி கேளுங்க நிவின் அப்படின்னு சொல்ல, ஓ நிவினோடு நீங்கள் கூட்டு சேர்ந்தாச்சு, ஓ பொண்டாட்டியோட முன்னாள் காதலன் உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அப்படித்தானே அப்படின்னு கேட்க, இங்கே பாரு மூஞ்சி முகரையெல்லாம் உடஞ்சிரும், இதுக்கு மேலே நின்று ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆ சரி சரி நல்லா நடத்துங்க நடத்துங்க பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இதுக்கு மேலே நின்றா நம்மளை அசிங்கப்படுத்தி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு இந்த பசுபதி கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நிவின் வந்து விஜய்க்கு என்னங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இங்கிட்டு ஒரு வேலையாக வந்தேன், அப்போ வந்து பசுபதியை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், என்ன இந்த மனுஷன் யார்கிட்டயோ நின்று ஏதோ பேசிகிட்டு இருக்கானேன்னு பார்க்கும்போது தான் யமுனா நிற்கிறத கவனிச்சேன், அதான் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு இறங்குனேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓகே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாதாரணமாக எடுத்துகிட்டு விஜய் வந்து காரில் ஏற போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் சொல்கிறாரு, இல்லை நான் கிளம்புறேன் யமுனா நீ கிளம்புறியா எப்படி அப்படின்னு சொல்ல, உடனே யமுனா கேட்குறாங்க, என்னை நீங்களே கொண்டு வந்து அப்படின்னு சொல்லும்போது உடனே நான் வந்து உன்னை கொண்டு வந்து இனிமேல் விடுறாப்புல இல்லை யமுனா, உன்னோட பேச்சுவார்த்தை எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் கார் எடுக்க போகிறாரு. அப்போ இந்த சத்தம் கேட்கவே விஜய்க்கு தோணுது, அப்போ பசுபதி சொல்கிறது கரெக்டாக இருக்குமோ, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போடுற மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லும்போது நிவின் சொல்கிறாரு, நீ வந்து சரியில்லை, உன்னோட படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு, தேவையில்லாமல் இப்படிலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத, நீ நடந்தே போ, இல்லைன்னா காசு வச்சுருக்கியா காசு தரேன், நீ ஆட்டோவில் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் உடனே வந்து காரை நிப்பாட்டி என்ன ப்ரோ என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை இப்போ வந்து ஆட்டோவில் போகணுன்னு, ஓ யமுனா நீ வீட்டுக்கு தான் போறியா, நானும் வீட்டுக்கு தான் போகிறேன், வா உன்னை அப்படியே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மாமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நீ காரில் ஏறு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, சரி நீ விஜய் கூடயே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் கிளம்பிடுறாரு பாய் சொல்லிட்டு. யமுனா வந்து அப்படியே சைலண்ட்டாகவே வர்றாங்க. ஆனால் யமுனா கண்ணு அப்படியே கலங்கி இருக்கிறத விஜய் நோட் பண்ணுறாரு. விஜய் பார்த்துட்டு அம்மா நீ இப்போ என்ன படிக்கிற அப்படின்னு கேட்கும்போது யமுனா வந்து பதில் சொல்கிறாங்க, சரி அடிஷ்னலாக ஏதாவது பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நான் கலெக்டர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் மாமா அப்படின்னு சொல்ல, வெரி குட் சூப்பர் சூப்பர், எதுவும் கோச்சிங் போறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் மாமா நான் கோச்சிங் போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னை நிவின் தான் கோச்சிங் கிளாஸில் கூட சேர்த்து விட்டாரு, இது வீட்டில் கூட யாருக்கும் தெரியாது மாமா, அக்காட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சூப்பர் சூப்பர், உனக்கும் நிவின்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே யமுனா அப்படியே இல்லை மாமா எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. ஆனால் அந்த இழுவையிலே தெரியுது விஜய்க்கு வேற என்னமோ விஷயம் இருக்குன்னு. இல்லை எதனால என்கிட்ட சொல்லு, நான் அக்காட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க சைலண்ட்டாகவே வர்றதை பார்த்துட்டோம், ரொம்ப தயக்கமாகவும் பதட்டமாகவும் இருக்கிறத பார்த்துட்டோம் இவருக்கு டவுட் ஆயிடுது. அப்போ என்னமோ இருக்குது, நம்ம கண்டிப்பாக போய் இதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும், கண்டிப்பாக வேறு எதுவும் இல்லை இல்லை யமுனா நீ ஓகே தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே யமுனாவும் நான் ஓகே தான் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஏன் நிவின் இப்படி சொல்லிகிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி உன்னை பைக்கில் ஏற்றிட்டு போக எதுக்கு தயங்கினாரு அப்படின்னு கேட்க, இல்லை மாமா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, சரி விருப்பம் இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. இவர் கொண்டு போய் யமுனாவை வீட்டில் ட்ராப் பண்ண வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்க, யமுனா ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தா, அதனால் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை வாங்க டீ குடிச்சிட்டு போகலான்னு கூப்பிட, இல்லை அத்தை நான் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சோகமாக போகிறாங்க. காவேரியும் ஏதோ ஆழ்ந்த யோசனையிலே இருக்கிறத பார்த்துட்டு, என்ன காவேரி நீ என்ன ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்க, இல்லைங்க வேறு ஒன்றும் இல்லை, அந்த யமுனாவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, என்ன யமுனா பற்றி யோசிச்சுட்டு இருக்க? இல்லை கங்காக்கா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்படி யமுனா எப்போ பார்த்தாலும் மொபைலை வச்சுட்டு தனித்தனியாக உட்காந்துடுறாளாம், யார்கிட்டையுமே பேச மாட்றாளாம், அப்புறம் அழுகுறாளாம், என்னென்னமோ பண்ணுறாளாங்க, எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அவளை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம் யமுனா பார்க்கும்போதும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குன்னு சொல்ல, என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்க, இன்றைக்கி நான் வரும்போது கூட இந்த நிவின்கிட்ட இருந்து பேசிகிட்டு இருந்தான் ரோட்டில் நின்று. அப்போ சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஏதோ கான்வர்சேஷன் போய்கிட்டு இருந்துச்சு. நான் போனோடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி அவள் மட்டும்தானே வரணும், நான் தான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன் காரில் வச்சு. அப்போ நானும் கூட கேட்டேன் அவங்க ரெண்டு பேருக்கு எதுவும் ப்ராப்ளமானு, அவள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது உடனே காவேரி, அப்போ ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணுறாங்களா டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தெரியலையே காவேரி, ரெண்டு பேருமே வந்து மெச்சூர்டாக இருக்காங்க, நம்ம போய் இவங்க ரிலேஷன்ஷிப்பில் என்ன கேட்க முடியும், அதே மாதிரி இதெல்லாம் சகஜம்தான், உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, இந்த வயசில் எல்லாமே வர்றது தான், வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணி போனால் தான் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்க முடியும், அதுக்காக லவ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் நிவின் வந்து யமுனாவை லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே காவேரி ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவர் தான் உன்னைய லவ் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய் பட்டுன்னு. உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, இல்லை நீங்கள் சொல்லுங்கள், அவர் இன்னும் இன்னும் என்னையெல்லாம் லவ் பண்ணலை, உங்களுக்கு தெரியுமா, நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவர் மாறிட்டார் அப்படின்னு சொல்ல, ஆ உனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி, அவரை பற்றி எனக்கு முழுசாகவே தெரியும், அவரெல்லாம் உன்னைய மறக்கக்கூடிய ஆளே இல்லை, அவர் இன்னுமே உன்னைய தான் நினச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி அப்போ நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அவரை பார்த்தாலே தெரியுது, அவர் வந்து சீக்கிரம்லாம் உன்னை மறக்கக்கூடிய ஆளே கிடையாது, அதே மாதிரி நீயும் வந்து உன்னையும் வந்து எந்த ஒரு ஆளும் சீக்கிரம் மறக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஒரு பர்சனை கண்டிப்பாக ஒரு ஆளால் மறக்க முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படி சொல்கிறீங்க, நான்லாம் வந்து மறக்கக்கூடிய மனுஷியே இல்லையா, அப்போ அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு காவேரி கேட்க, ஆமாம் இப்போ நீயுமே என்னை விட்டு போயிட்டீன்னா உன்னோட ஞாபகம் வந்து கண்டிப்பாக வரும், நீ ஒரு சைலண்ட்டான பொண்ணு, ஒரு இதான பொண்ணுனா கூட எனக்கு எதுவும் தோணாது, அப்படியே நீ சுட்டி பண்ணிட்டு அப்படியே திரியிறியா, அதனால உன்னை எப்படி என்னாலையுமே மறக்க முடியாது, அந்த மாதிரி தான் உன்னை உருகி உருகி அந்த மனுஷன் லவ் பண்ணியிருக்காரு, அவர் எப்படி உன்னைய சீக்கிரம் மறப்பார், அவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி யமுனா லவ் பண்ணுவார், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி காவேரி நீ எதை பற்றியும் யோசிச்சுட்டு இருக்காத, நம்ம பார்ப்போம், கொஞ்சம் க டைம் கொடு, யமுனா வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பார்க்கலாம், நீ அவகிட்ட போய் திரும்ப திரும்ப என்ன ஏது அப்படின்னு நோண்டுனேன்னா அவளே டென்ஷன் ஆகி உங்களை கத்த ஆரம்பிச்சிருவா, அதனால கங்காட்டையுமே சொல்லு, இந்த விஷயத்துக்கு ஒரு எண்டு கார்டு போடலாம் சரியா, அதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்காத வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரியும் இவர் நம்ம குடும்பத்தில் இவ்வளோ அக்கறையாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நடந்து போகிறாங்க. பார்க்கலாம் யமுனாவோட லைஃப்பில் இந்த விஜய்னால என்ன சேஞ்ச் வரப்போகுது அப்படின்னு நம்மளும் பொறுத்திருந்தா பார்க்கலாமே.